ஆரம்பகால மனிதர்கள் 50,000 முதல் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு Malawi ஏரிக்கு அருகில் வசித்து வந்தனர். கிமு 1500 தேதியிட்ட எச்சங்கள் சான் மக்களைப் போன்ற அம்சங்களைக் கொண்டுள்ளன. லிலோங்வேக்கு தெற்கே செஞ்சேரே மற்றும் புன்சியில் காணப்படும் பாறை ஓவியங்கள் இவர்கள் வரைந்ததாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். செவா புராணத்தின்படி அப்பகுதியில் முதல் மக்கள் குள்ள வில்லாளிகளின் இனம். அவர்கள் அகஃபுலா அல்லது அகோம்வே என்று அழைக்கப்பட்டனர். பாண்டு மொழி பேசும் மக்கள் பொது சகாப்தத்தின் 4 முதல் நூற்றாண்டுகளில் இப்பகுதிக்குள் நுழைந்தனர். மராவி பேரரசு என்று அழைக்கப்படும் ஒரு வம்சம் 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அமராவி மக்களால் நிறுவப்பட்டது. இறுதியில் நவீன மலாவியின் பெரும்பாலான பகுதிகளையும் நவீன மொசாம்பிக் மற்றும் ஜாம்பியாவின் பகுதிகளையும் உள்ளடக்கிய மராவி பேரரசு Malawi ஏரியின் தென்மேற்கு கரையில் தொடங்கியது. மராவி பேரரசின் தலைவர் கலோங்கா. பேரரசின் விரிவாக்கத்தின் போது கலோங்கா மங்காம்பாவில் உள்ள அவரது தலைமையகத்திலிருந்து ஆட்சி செய்தார். 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் முதலில் Malawi மக்களுடன் தொடர்பு கொண்டனர். மொசாம்பிக் கடலோரப் பகுதியின் வழியாக சேவாக்கள் தந்தம், இரும்பு மற்றும் அடிமைகளை போர்த்துகீசியர் மற்றும் அரேபியர்களுடன் வர்த்தகம் செய்தனர். 19ஆம் நூற்றாண்டில் அங்கோனி அல்லது எங்கோனி மக்களும் அவர்களின் தலைவரான ஸ்குவாங்கெண்டாபாவும் நவீனகால தென்னாப்பிரிக்காவின் நடால் பகுதியிலிருந்து வந்தனர். எங்கோனி மக்கள் பெரும்பாலும் நவீன மத்திய மலாவியில் குடியேறினர். அதிகாரத்தை கைப்பற்றிய இரண்டாவது குழு யாவ் ஆகும். யாவோ பணக்காரர்களாகவும் சுதந்திரமாகவும் இருந்தனர். அவர்கள் அடிமை மற்றும் தந்த வர்த்தகத்திலிருந்து லாபம் ஈட்டுவதற்காக வடக்கு மொசாம்பிக்கிலிருந்து மலாவிக்கு வந்தனர்.
1860களில் யாவ் இஸ்லாத்திற்கு மாறினர். அவர்களின் வர்த்தக பயணங்களின் போது குறிப்பாக கில்வா சுல்தானகம் மற்றும் சான்சிபார் ஆகியவற்றுடன் ஏற்படுத்தப்பட்ட தொடர்புகளால் இந்த மாற்றம் உண்டானது. போர்ச்சுகீசியர்கள் மலாவியை முதலில் கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. 1859ஆம் ஆண்டில் போர்ச்சுகீசிய மூலத்திலிருந்து பெறப்பட்ட உதவிக்குறிப்பின் அடிப்படையில் டேவிட் லிவிங்ஸ்டோன் Malawi ஏரியை கண்டுபிடித்தார். ஸ்காட்லாந்தின் இலவச தேவாலயத்திலிருந்து 1875-76 அதிகமான மிஷனரிகள் வந்து Malawi ஏரியின் தெற்கு முனையில் உள்ள கேப் மெக்லியரில் ஒரு தளத்தை நிறுவினர். இம்முறை யாவ் இனத்தைச் சேர்ந்த முஸ்லிம்களையும் மதம் மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. போர்ச்சுகீசிய ஆக்கிரமிப்பை தடுக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் ஹாரி ஜான்ஸ்டனை பிரிட்டிஷ் தூதராக அனுப்பியது. 1891ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் மலாவியில் கால் ஊன்றியது. 1907 நியாசலாந்து என்று பெயரிடப்பட்டது. ஜனவரி 1915 தென்கிழக்கு நயாசலாந்தில் ஒரு பாப்டிஸ்ட் போதகரான ஜான் சிலம்வே, சிலம்வே எழுச்சி என்று அழைக்கப்படும் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியை நடத்தினார். சிலம்வேவின் ஆதரவாளர்கள் உள்ளூர் தோட்டங்களை தாக்கினர். ஆனால் அரசாங்க படைகளின் விரைவான எதிர்த்தாக்குதல் கிளர்ச்சியாளர்களை தோற்கடித்தது. சிலாம்வே கொல்லப்பட்டார். மேலும் அவரது ஆதரவாளர்கள் பலர் தூக்கிலிடப்பட்டனர். நியாசலாந்து வடக்கு மற்றும் தெற்கு ரொடீசியாவுடன் 1953 இணைந்து ரொடீசியா மற்றும் நியாசலாந்து கூட்டமைப்பை உருவாக்கியது. 1963 டிசம்பர் 31 அன்று கூட்டமைப்பு கலைக்கப்பட்டது. Malawi காங்கிரஸ் கட்சி ஹாஸ்டிங்ஸ் பாண்டாவின் கீழ் மலாவிய சுதந்திரத்திற்கு தலைமை தாங்கியது. 6 ஜூலை 1964 ஐக்கிய ராஜ்யத்தால் சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. 1964 சுதந்திரம் பெற்ற பிறகு Malawi ஹாஸ்டிங்ஸ் பண்டாவின் தலைமையின் கீழ் இருந்தது. பண்டாவின் Malawi காங்கிரஸ் கட்சி MCP சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றது. பண்டா பிரதமரானார். 1971 பண்டா வாழ்நாள் ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டார். மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்த போதிலும் Malawi ஒரு கட்சி அமைப்பை இயக்கியது. மேலும் அந்த நேரத்தில் இருந்த ஒரே கட்சியான Malawi காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பண்டா இருந்தார். எனவே பண்டா ஒரு சர்வாதிகாரியின் அதிகாரத்தை கொண்டிருந்தார். மேலும் அவரது ஆட்சியின் போது அரசியல் எதிர்ப்பாளர்களின் கொலைகள் என்ற பல மனித உரிமை மீறல்கள் நடந்தன. மக்கள் பல கட்சி அரசுக்கு வாக்களித்த போதுதான் பண்டா மற்றும் MCP ஆட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். புதிய அரசியல் அமைப்பு 1995இல் நிறுவப்பட்டது. நிர்வாக சபை சட்டமன்ற மற்றும் நீதித்துறை கிளையுடன் ஒரு அரசாங்கத்தை உருவாக்கியது. நிர்வாகத்தில் ஒரு ஜனாதிபதியும் மாநில தலைவர் மற்றும் அரசாங்க தலைவர் ஒருவரும் 2 துணைத் தலைவர்களும் மலாவியின் அமைச்சரவையும் அடங்கும். நாடு அதன் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.